நம்ம பெருந்துறை லொக்கேஷனில் ரெடி டு மூவ்ல வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பெருந்துறை ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் டைமில் தாங்க இந்த வீடு நம்ம பண்ணியிருக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1350 ஸ்கொயர் ஃபீட் நம்ம பில்டிங் பண்ணியிருக்கோங்க. இந்த ஹவுஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக 3 to 5 லட்ச ரூபா நீங்கள் கையில் வச்சிருந்தா போதுங்க. பேலன்ஸ் எல்லாமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடு மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்டுக்குள்ள வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஒரு 17 வீட்டுக்கு மேலே வேலை போயிட்டு இருக்குங்க. 2 BHK house எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 32 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோங்க.
അഴകേ ഉയരങ്ങളിലൂടെ പല നാടുകൾ തേടി ഒരു കിന്നാരം മൂളും കുളിരിൻ കുളിരേ. കിളിയേ കിളിയേ മണിമണി മേഘത്തോപ്പിൽ ഒരു മലർന്നുള്ളാൻ പോകും അഴകിന്നഴകേ. കിളിയേ കിളിയേ.